இந்த வாட்டி நாம இந்த 2026ஆம் ஆண்டு ஆங்கிலேய புத்தாண்டு எல்லா ராசிக்காரங்களுக்கு எந்த விதமான பலன்கள் கொடுக்க போகுதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். அது பார்க்கறதுக்கு முன்னால எந்தெந்த கிரகம் எந்தெந்த இடத்திலிருந்து எந்தெந்த இடத்துக்கு செல்ல போகுதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். மெயினா நமக்கு ஒரு வருஷத்துல பாத்தீங்கன்னா இந்த குரு, சனி, அதுக்கப்புறம் ராகு, இந்த மூணு, ராகு கேது, இந்த மூணு பிளானட்ஸோட டிரான்சிட்ஸ் தான் நமக்கு மெயினா பார்ப்பாங்க. சோ இந்த வருஷம் பாத்தீங்கன்னா ஜூன் 2ஆம் தேதி மிதுன ராசியில இருக்கக்கூடிய குரு பகவான் வந்து மிதுன ராசியை விட்டுட்டு கடக ராசிக்கு செல்ல போறாரு. கடக ராசியில வந்து உச்சகட்டமா இருக்க போறாரு. டிசம்பர் 5ஆம் தேதி வந்து ராகு கும்பத்தை விட்டுட்டு வந்து மகர ராசிக்கு போயிட்டு அங்க உச்சகட்டமா இருக்க போறாரு. அப்படியே அக்டோபர் 31ஆம் தேதி குரு பகவான் கடக ராசியை விட்டுட்டு சிம்ம ராசிக்கு போயிட்டு அங்க ஒரு ஷார்ட் டிரான்சிட் 1.5 மந்த் இருக்க போறாரு. சோ இப்போ இந்த மெயின் பிளானட்ஸோட டிரான்சிட்ஸ் எந்த மாதிரியான பலன்கள் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் கொடுக்க போகுதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். Rudran Astro நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் வர்ஷினி. முதல்ல என்னோட தமிழ்ல தவறுகள் தடுமாற்றங்களே இருக்கும். காரணம் என்னோட பூர்வீகம் தமிழ் இல்லை. அதனால என்னோட தமிழ்ல ஏதாச்சும் குறைபாடுகள் இருந்தா என்னை மன்னிச்சிடுங்க. இப்போ விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த 2026ஆம் ஆண்டு எந்த மாதிரியான பலன்கள் இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். விருச்சிக ராசிக்காரங்களுக்கு பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து குரு பகவான் 2026ஆம் ஆண்டு ஜூன் 2ஆம் தேதி வரைக்கும் அவர் வந்து உங்களோட 8ஆம் வீட்டுல பெயர்ச்சி ஆயிட்டு இருப்பாரு. அஷ்டம குரு தோஷம் அன்றது உங்களுக்கு 2025ஆம் ஆண்டு மே 14ஆம் தேதியிலிருந்து அஷ்டம குரு தோஷம்ன்றது உங்களுக்கு போயிட்டு இருந்துருச்சு. சோ அது வந்து இந்த வருஷம் ஜூன் 2ஆம் தேதி வரைக்கும் தொடரும்னு சொல்லிட்டு சொல்லலாங்க. இப்போ அஷ்டம குரு வந்தால என்ன பிரச்சனை சொல்லிட்டு பாத்தீங்கன்னா ஏற்கனவே நீங்க அனுபவிச்சுட்டு தான் இருந்திருப்பீங்க, அது புதுசா சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அஷ்டம குரு இருக்கும்போது வந்து அஷ்டமம் சொன்னாலே unexpected things. So unexpected things ஹவுஸ்ல குரு பகவான் இருக்கும்போது அஞ்சாம் அன்எக்ஸ்பெக்டடா சில எதிர்பார்க்காத வகையில சில விஷயங்கள் நடக்கும். அஞ்சாம் பார்வையால 12ஆம் வீட்டை பார்த்துட்டு இருப்பாரு குரு பகவான். 12ஆம் வீடுன்னா லாசஸ், எக்ஸ்பென்சஸ், பண செலவு அதிகமா இருக்கும்.
இந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு. இப்போ 10 ரூபாய் செலவாகும் சொல்லிட்டு நினைச்ச ஒரு விஷயம் ஆரம்பிச்சிங்கன்னா அங்க வந்து 30 ரூபாய் செலவாகும். ஏண்டா இது தலையில எடுத்த இந்த ப்ராஜெக்ட் அந்த மாதிரி தோணும். அப்படியே ஃபார் சப்போஸ் நீங்க ஒரு ப்ராஜெக்ட் பண்ணிட்டு இருப்பீங்க, இந்த ஒரு தேதிக்குள்ள வந்து இந்த தேதியில நான் இந்த விஷயம் முடிச்சுதான் ஆகணும் நீங்க நினைச்சிருப்பீங்க. ஆனா அந்த தேதிக்கு அந்த விஷயம் முடியாது, தள்ளி போயிட்டு தள்ளி போயிட்டு இருக்கும். மேரேஜ் மேட்ச் ரொம்ப நாள் கழிச்சு எதிர்பார்க்காத வகையில செட் ஆச்சு. ஓகே, ஜனவரில செட் ஆச்சா, பிப்ரவரில கல்யாணமா நினைச்சா பிப்ரவரி மார்ச் ஆகும், மார்ச் ஏப்ரல் ஆகும், ஏப்ரல் வந்து மே ஆகும். அந்த மாதிரி தள்ளி போயிட்டே இருக்கும். நமக்கு வந்து நினைச்ச விஷயங்கள் வந்து நினைச்ச நேரத்துல வந்து நடக்காது அஷ்டம குரு நடக்கும்போது. இன்னொன்னு அஷ்டமம் அண்ணா என்ன, நமக்கு வந்து அன்எக்ஸ்பெக்டட் திங்ஸ், அவமானங்களுக்கு சம்பந்தப்பட்ட இடம். சோ அஷ்டம குரு நடக்கும்போது வந்து நமக்கு கொஞ்சம் அன்எக்ஸ்பெக்டடா அவமானங்கள்ன்றது நடக்கிறதுக்கான வாய்ப்புண்டு. எப்படின்னா நமக்கு கொஞ்சம் தலை குனிஞ்சு நிக்கிற மாதிரி சுச்சுவேஷன். நம்ம எதுவுமே தப்பே பண்ணிருக்க மாட்டோம். ஆனா இப்ப 10 பேர் சேர்ந்து அடிச்சுக்கிறாங்க, நீங்க போய் டே அடிக்காதீங்க அடிச்சுக்காதீங்கன்னு சொல்லிட்டு நிறுத்துவீங்கன்னு வச்சுக்கோங்க. சோ 11 பேர் அடிச்சுக்கிறாங்க, நீயும் சேர்ந்துதான் இந்த கலவரம் எல்லாம் உருவாக்கிட்டேன்னு சொல்லிட்டு வீட்டுல பேரண்ட்ஸை கூட்டுனுவாங்கன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஐயோ என்னடா இது கடவுளே, நம்ம தப்பே பண்ணவே இல்லை, நல்லதுக்கு போனா கெட்டது நடந்துருச்சே அந்த மாதிரி இருக்கும். அப்புறம் அப்படியே இப்போ ஃபார் சப்போஸ் வந்து 2-3 பேர் சேர்ந்து வந்து நம்ம கிட்ட இல்லாத மூணாவதா ஒருத்தர் பத்தி பேசிட்டு இருப்பாங்க. நீங்க வந்து ஆமா ஆமா அவன் அப்படிதான் சொல்லிட்டு நீங்க வாக்கு கொடுத்திருக்கீங்க, நீங்க ஒரு பேச்சு கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க, அந்த 2 பேரு இவர் தான் அவங்க பத்தியே தப்பா பேசுறாரு, தப்பா பழகுறாருன்னு சொல்லிட்டு உங்களை மாட்டி விட்டுட்டு அவங்க தப்பிச்சுப்பாங்க. இது என்னடா என்ன பேசுனது அவங்க, நான் ஒண்ணுமே பண்ணவே இல்லையே, நான் ஏன் மாட்டினேன் அந்த மாதிரி இருக்கும். ஏன்னா நமக்கு வந்து கர்ம பலம். சோ கர்ம பலம் நமக்கு பேட் கர்மா கழிக்கணும், நம்ம கெட்ட கர்மா கழிக்கணும்னா அது எப்படி நடக்கும்னா நமக்கு வந்து என்னன்னா இந்த ஜென்மத்துல நம்ம நல்லவங்களா பிறந்தாலுமே சரி, ஒரு பேட் டைம் பீரியட் நடக்கும்போது வந்து அதை அப்படி கழிச்சுட்டு போகும்னு சொல்லிட்டு சொல்லாங்க. அப்படியே அவமானங்கள் இல்லைன்னு வச்சுக்கோங்க, வேற என்ன நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அண்ணா, தெஃப்ட். நமக்கு வந்து சில பேரு இந்த போன் வச்சுப்பாங்க, நல்ல ஒரு என்ன சொல்றது, போன்ல ஒரு ஐபோன் வச்சுப்பாங்க, ஏதாச்சும் ஒரு காஸ்ட்லியான பொருள் உங்களுக்கு இருக்கும். சோ அந்த காஸ்ட்லியான பொருள் வந்து நீங்க ஒரு 10 பேருக்கு காமிச்சிருப்பீங்கன்னு வச்சுக்கோங்க, அது யாராச்சும் எடுத்துருவாங்க, அது வந்து தொலைஞ்சு போயிடும். இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும். இல்ல இப்போ நீங்க வந்து ஆன்லைன்ல ஏதோ ஒரு பிசினஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க, ஆன்லைன் ஸ்கேம்ஸ். ஏன்னா திருடர்கள் வந்து பழைய காலத்துல வீட்டுல நுழைஞ்சு திருடுவாங்க. இப்போ திருடர்களுக்கு வந்து வீட்டுல நுழைய வேண்டிய அவசியம் இல்லை, நம்மளோட ஆன்லைன்ல ஒளிஞ்சுக்கிறாங்க. சோ ஆன்லைன் ஸ்கேம்ஸ் இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். இல்லைன்னு வைங்க, 8ஆம் வீடு என்ன, ஹாஸ்பிட்டல் ட்ரீட்மெண்ட்ஸ். ஸோ ஹாஸ்பிட்டல் ட்ரீட்மெண்ட்ஸும் மெடிக்கேஷனும் நடக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. ஃபார் சப்போஸ் இப்போ உங்களுக்கு வந்து இந்த ஏதாச்சும் ஒரு ஹெல்த் இஷ்யூ வரும், ஒரு ஜுவரம் வருங்க. ஒரு ஜுவரம் வந்தா அது குறைய மாட்டேங்குது மாத்திரை சாப்பிட்டாலே. சோ ஊசி போட்டுட்டு வரும், அதுவும் ஹாஸ்பிட்டல் ட்ரீட்மெண்ட் தானே. சோ நம்ம புண்ணிய கர்ம பலன் நலமா இருக்குதுன்னு வச்சுக்கோங்க, அது ஒரு சின்னதா ஊசியோட போயிடும். அப்படியே இல்ல ஒரு ஹெல்த் இஷ்யூ ஏதாச்சும் ஒரு சின்னதா அடிபட்டுட்டு டிஞ்சர் போடுவாங்க ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு, ஒரு நமக்கு வந்து டெட்ராக் இன்ஜெக்ஷன் போடுவாங்க. ஸோ அந்த மாதிரி ஹாஸ்பிட்டல் ட்ரீட்மெண்ட்ஸோ இல்லை hospital treatments either with health இஷ்யூஸோ இல்லாட்டி வந்து அடிபடுறதுனாலயோ நடக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டுன்னு சொல்லிட்டு சொல்லலாங்க, ஆப்ரேஷன்ஸோ அந்த மாதிரி. பட் இப்போ இந்த 8ஆம் வீட்டுல இருக்கக்கூடிய குரு வந்து உங்களுக்கு என்ன இந்த மாதிரியான பலன்கள், நெகட்டிவ் பலன்கள் கொடுத்துட்டு இருக்காரு. இது உங்களுக்கு லைஃப் லாங் இருக்குமா பாத்தீங்கன்னா கட்டாயமா உங்களுக்கு லைஃப் லாங் இருக்காதுங்க. ஏன்னா ஜூன் 2ஆம் தேதி வரைக்கும் தான் உங்களுக்கு இந்த பிரச்சனை அது. சோ வருஷம் முழுக்க இந்த பிரச்சனை இருக்காது. ஜூன் 2ஆம் தேதிக்கு அப்புறமா வந்து 8ஆம் வீட்டை விட்டுட்டு வந்து குரு பகவான் வந்து 9ஆம் வீட்டுக்கு போவாரு. 9ஆம் வீடு பாத்தீங்கன்னா ஞானத்துக்கு சம்பந்தப்பட்ட வீடுங்க. அது வந்து ஹையர் நாலெட்ஜுக்கு சம்பந்தப்பட்ட வீடு 9ஆம் வீடு. சோ லக்குக்கு சம்பந்தப்பட்ட வீடு. அப்படியே பேட் லக் எல்லாமே குட் லக்கா மாறிடும்னு சொல்லிட்டு சொல்லாங்க. கட்டாயமா நீங்க பாருங்க, 8ஆம் வீட்டுல குரு இருக்கும் போது நம்ம நினைச்சு நடக்காத சில விஷயங்கள் 9ஆம் வீட்டுல குரு வந்த உடனே நடக்குங்க. இது உறுதிங்க. இந்த டைம் பீரியட்ல உங்களுக்கு ரொம்ப ரெஸ்பெக்ட் கிடைச்சிரும். எப்படிப்பட்ட ரெஸ்பெக்ட் அதன் பாத்தீங்கன்னா, 9ஆம் பொதுவாவே குருவோட வீடே 9ஆம் வீடு. நமக்கு ராசியில பார்க்கும்போது, ராசி சக்கரத்துல மேஷத்துல இருந்து பார்க்கும்போது தனுசு ராசி 9ஆம் வீடு ஆகும். ஓகே, சோ இப்போ அவர் தன்னோட சொந்த வீட்டுக்கு வர்ற மாதிரி வச்சுக்கோங்க, 9ஆம் வீட்டுக்கு வர்றதா இருந்தா. சோ 9ஆம் வீடுன்னா நிறைய குருஸ், ஸ்பிரிச்சுவல் டீச்சர்ஸ், பிரீச்சர்ஸோட வீடு. சோ ஒரு டீச்சருக்கு, ஒரு பூஜாரிக்கு, அப்படியே ஒரு ஸ்பிரிச்சுவல் பிரீச்சருக்கு, ஒரு சித்தருக்கு கிடைக்கக்கூடிய ஒரு ரெஸ்பெக்ட் அன்றது உங்களுக்கு கிடைச்சிரும். நிறைய முக்கியமா இந்த 9ல குரு போயிட்டு இருக்கும் போது வந்து ஜோதிடர்கள் யாராச்சும் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்க சூப்பர்பா கிளிக் ஆயிடுவாங்கங்க. ஏன்னா 9ஆம் வீடு நாலேஜ், ஹையர் நாலேஜ், உங்க நாலேஜ் ஷேர் பண்ற ஒரு டைம் இதுன்னு சொல்லிட்டு சொல்லலாம். ஸோ நாலேஜ் ஷேரிங் இதுல இருக்கிறவங்க கட்டாயமா வந்து கிளிக் ஆயிடுவாங்க. நிறைய இப்போ வரைக்கும் எதிர்பார்க்காத அளவுக்கு ரெஸ்பெக்ட் கிடைச்சிரும் சொல்லிட்டு சொல்லலாங்க. அப்படியே ப்ரொஃபசர்ஸ்க்கு நல்ல டைம் பீரியடு. முக்கியமா இந்த பிஜி போஸ்ட் கிராஜுவேஷன் முடிச்சுட்டு வந்து ப்ரொஃபஸரா போகணும் நினைக்கிறவங்களுக்கு வந்து இந்த டைம் பீரியட்ல இந்த கல்வித்துறை எஜுகேஷன் துறையில பாக்குறவங்களுக்கு வந்து கட்டாயமா ஜாப்ஸ் கிடைச்சிரும் சொல்லிட்டு சொல்லலாங்க. ஏன்னா 9 வந்து ஹையர் எஜுகேஷன் ஹவுஸ்ல குரு இருக்காங்க இல்லையா? So teaching related, preaching related இருக்கிறவங்க, மோட்டிவேஷனல் ஸ்பீக்கர்ஸ், இவங்க எல்லாத்துக்குமே வந்து இது ரொம்ப நல்ல டைம் பீரியட்னு சொல்லிட்டு சொல்லலாங்க. அப்படியே குரு வந்து 9ஆம் வீட்டுல இருக்கும்போது நமக்கு வந்து நிறைய லாங் டிஸ்டன்ஸ் ஜெர்னிஸ்ன்றது தருவாரு, ஹையர் எஜுகேஷனுக்கு தருவாரு. ஸோ இந்த டைம் பீரியட்ல வந்து நீங்க வெளிநாட்டு போறதுக்கு ரொம்ப நல்ல டைம் பீரியடுங்க. ஃபார் சப்போஸ் ரொம்ப நாளா வந்து ஒரு டிரான்ஸ்ஃபருக்காக எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க, இன்டர்நேஷ்னல் டிரான்ஸ்ஃபருக்காக, இல்லாட்டி ஒரு படிக்கிறதுக்கு எம்எஸ் படிக்கணும்னு நினைக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க, இந்த வருஷம் அது நடக்கிறதுக்கான வாய்ப்புண்டுன்னு சொல்லிட்டு சொல்லலாங்க. அப்படியே இப்போ ஒரு டிரான்ஸ்ஃபர் சென்ட்ரல் கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ் வந்து வேற ஸ்டேட்டுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகிட்டு போறதா இருந்தா வந்து இந்த வருஷம் போறதுக்கான வாய்ப்புண்டுன்னு சொல்லிட்டு சொல்லலாங்க. அப்படியே 9ஆம் வீடு வந்து திருக்கோயிலுக்கு சம்பந்தப்பட்ட வீடு. ஏன்னா நமக்கு வந்து நிறைய பிலிகிரிமேஜஸ் எல்லாமே 9ஆம் வீட்டுக்கு வரும். ஸோ ஃபார் சப்போஸ் உங்களுக்கு ரொம்ப நாளா ஆசை நிறைய பிலிகிரிமேஜஸ்க்கு போனோம்னு சொல்லிட்டு வச்சுக்கோங்க, இந்த டைம் பீரியட்ல தாராளமா சுத்திட்டு வாங்க. ஏன்னா பக்தி 9ல குரு இருக்கும்போது பக்தி ரொம்ப நல்லா வளரும். இப்போ நமக்கு கெடுதல் நடக்கும் போது கடவுள் எப்படி ஞாபகம் வருவாரோ அப்படியே நமக்கு நல்லது நடக்கும் போது கூட கடவுள் ஞாபகம் வருவாரு. ஐயோ கடவுளே உன்னாலதான் எனக்கு இது அந்த ஒரு ஃபீலிங் கூட வரும் சில பேருக்கு. சோ இந்த டைம் பீரியட்ல நிறைய திருக்கோயில் போறதுக்கெல்லாம் ரொம்ப நல்ல டைம் பீரியட்னு சொல்லிட்டு சொல்லலாங்க. அப்படியே 9ஆம் வீட்டிலிருந்து குரு பகவான் வந்து என்ன பண்ணிட்டு இருப்பாரு பாத்தீங்கன்னா, அவர் வந்து உங்களோட ராசிய பார்த்துட்டு இருப்பாரு. தன்னம்பிக்கை தானா வரும். இப்ப வரைக்கும் அஷ்டமத்துல குரு இருக்கிறதுனால எல்லா விஷயங்களும் உங்களுக்கு எதிரா நடக்கிறதுனால தன்னம்பிக்கை இழந்திருப்பீங்க. சோ தன்னம்பிக்கை வரும், பாடியில ஹெல்த் நல்லா ஹீல் ஆகும் உங்களுக்கு. அப்படியே வந்து உங்களுக்கு ரெஸ்பெக்ட் நல்லா வரும் சொல்லிட்டு சொல்லலாம். 9ஆம் வீட்டிலிருந்து தன்னோட 7ஆம் பார்வையால 3ஆம் வீட்டை பார்த்துட்டு இருப்பாரு குரு பகவான். 3ஆம் வீடுன்னா கம்யூனிகேஷனுக்கு சம்பந்தப்பட்ட ஹவுஸ். சோ கம்யூனிகேஷன் சூப்பர்பா இருக்கும். அதுதான் இந்த ஜோதிடர்களுக்கு, பிரீச்சர்ஸ், டீச்சர்ஸ்க்கு, ஸ்பிரிச்சுவல் பிரீச்சர்ஸ் அவங்களுக்கு, பூஜாரிகள், இந்த மாதிரி இப்போ ஹோமம் எல்லாம் நடத்துறவங்க இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு நல்லது. எதுக்குன்னா பக்தி இடத்திலிருந்து வந்து கம்யூனிகேஷன் இடத்தை டைரக்டா பார்த்துட்டு இருக்காரு குரு. சோ இந்த மாதிரி ஹோமங்கள் நடத்துறவங்களுக்கு, ஆஸ்ட்ராலஜர்ஸ்க்கு ரொம்ப ரொம்ப நல்ல டைம் பீரியட்னு சொல்லிட்டு சொல்லலாங்க. இந்த டைம் பீரியட் கம்யூனிகேஷன் முழுக்க கம்யூனிகேஷனுக்காகவே நிறைய பேர் உங்களை ரசிச்சுட்டு இருப்பாங்க. நீங்க சொன்னா கேட்பாங்க. முதல்ல நீங்க சொல்றதுக்காக எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க. ஃபார் சப்போஸ் ஒரு ஆஸ்ட்ராலஜர் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ நார்மலி நம்ம யாருக்காச்சும் ஏதாச்சும் அட்வைஸ் கொடுத்தா கொடுத்தா போப்பான மாதிரி இருக்கும். அதே ஒரு ஆஸ்ட்ராலஜர் இருப்பாரு, நமக்கு ரொம்ப பிடிச்சவர், அவர் எப்போ வீடியோ ரிலீஸ் பண்ணுவாருன்னு சொல்லிட்டு நம்ம எதிர்பார்த்துட்டு இருப்போம் இல்லையா? அந்த மாதிரி உங்களோட கம்யூனிகேஷனுக்காகவே எதிர்பார்க்கறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. அப்படியே 9ஆம் வீட்டிலிருந்து குரு பகவான் என்ன பண்ணுவாரு, தன்னோட 9ஆம் பார்வையால 5ஆம் வீட்டை பார்த்துட்டு இருப்பாரு. 5ஆம் வீடு அன்னு பாத்தீங்கன்னா அது வந்து எஜுகேஷனுக்கு சம்பந்தப்பட்ட ஹவுஸ். எஜுகேஷனுக்கு லேர்னிங்ஸ்க்கு ரொம்ப நல்லா இருக்குதுன்னு சொல்லிட்டு சொல்லலாங்க. பிஜி பண்ணணும்னு நினைக்கிறவங்க, பிஹெச்டி பண்ணணும்னு நினைக்கிறவங்க, ஆராய்ச்சி செய்யணும்னு நினைக்கிறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்ல டைம் பீரியட்னு சொல்லிட்டு சொல்லலாங்க. அப்படியே நிறைய பேர் வந்து ரொம்ப நாளா நினைச்சிட்டு இருப்பீங்க எம்எஸ் ஃபாரின் போனோம் அது இதுன்னு சொல்லிட்டு, அவங்களுக்கு இது ரொம்ப நல்ல டைம் பீரியட். ஏன்னா 9ஆம் வீடு ஹையர் எஜுகேஷன், அப்படியே long distance journeys, culture difference, settlement, different culture. So different கல்ச்சர்ல போய் படிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லலாம். இல்ல ரொம்ப நாளா வந்து நமக்கு இந்த ஆஸ்ட்ராலஜி, நியூமராலஜி, இந்த மாதிரி ஆக்கல்ட் சயின்சஸ் கத்துக்கணும் நினைக்கிறவங்களுக்கு வந்து இது ரொம்ப நல்ல டைம் பீரியட்னு சொல்லிட்டு சொல்லலாங்க. அப்படியே இது இந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கான இந்த 2026ஆம் ஆண்டுக்கான பலன். விருச்சிக ராசிக்காரங்களுக்கு வந்து ஜூன்ல இருந்து வந்து உங்களுக்கு ரொம்ப நல்ல டைம் பீரியட்னு சொல்லிட்டு சொல்லலாங்க. மத்தபடி விருச்சிக ராசிக்காரங்களுக்கு எல்லா விதமான நல்ல பலன்கள் அமையணும்னு சொல்லிட்டு அந்த கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டு சர்வே ஜனா சுகினோ பவந்து. இந்த மாதிரியான மாத பலன்கள், பெயர்ச்சி பலன்கள் தொடர்ந்து பார்க்க Rudran Astro யூடியூப் சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கிட்டா உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ஸ் வந்துடும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அப்படியே வந்து உங்களோட கருத்துக்கள் வந்து கீழே காமெண்ட் செஷன்ல காமெண்ட் பண்ணுங்க.